வணக்கம், நான் தான் உங்கள் Revanth. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம்னா, ஊட்டியில் இருக்க உயிலாட்டி அப்படின்னு இருக்க வில்லேஜுக்கு தான் போக போகிறோம். அந்த வில்லேஜில் என்ன ஃபேமஸ்னால், அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸில் இருக்குது. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த உயிலாட்டி வாட்டர் ஃபால்ஸ் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒரு 38 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. கீழே மேட்டுப்பாளையத்திலிருந்து மேலே ஊட்டி வர்றதுக்கு ரெண்டு ரூட் ஒன்று இருக்கும். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச குன்னூர் ரூட் ஒன்று, அப்புறம் இன்னொன்று கோத்தகிரி ரூட் ஒன்று. எனக்கு பர்சனலாக குன்னூர் ரூட்டை விட கோத்தகிரி ரூட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் ரொம்ப சீனிக்காக இருக்கும் இந்த ரூட்டு. உங்களுக்கு எந்த ரூட்டு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உயிலாட்டி வாட்டர் ஃபால்ஸுக்கு வர்றதுக்கு நீங்கள் கோத்தகிரி ரூட்டில் தான் வரணும். இந்த பிளேஸோட லொக்கேஷனை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் வச்சுருக்கேன், மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். ஒரு 1.5 ஹவர்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் உயிலாட்டி வில்லேஜுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வர வர பார்க்குற இடமெல்லாம் அவ்வளோ சீனிக்காக இருந்துச்சு. கேமராவில் இது எந்த அளவுக்கு எங்களால் காட்ட முடியும்னு தெரியல. ஆனால் விஷுவலாக நாங்கள் நேரில் பார்க்கும்போது செம ஸ்டன்னாகி நின்றுட்டு இருந்தோம். ஒரே பிளேஸில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம் இந்த ஏரியாவில்.
இந்த waterfalls நீங்கள் அப்படியே வந்த உடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும். நீங்கள் பைக்கை மேலே பார்க் பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஜஸ்ட்டு வாக்கிங் அப்படியே கீழே டெப்த்தில் இறங்குற மாதிரி இருக்கும். இந்த waterfalls இருக்கிற லொக்கேஷனே உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், சொல்ல வார்த்தையிலே இல்லை. ரெண்டு மலைக்கு நடுவில் தான் இந்த waterfalls வரும். இந்த பிளேஸில் ப்ராப்பராக பார்க்கிங் பண்ணுறதுக்கு பிளேஸ் எல்லாம் அலாட் பண்ணல. நீங்கள் வந்த ரூட்டில் அப்படியே லெஃப்ட் சைடில் கீழே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு 10 மினிட்ஸ் நடந்து வந்தீங்கன்னா waterfalls கிட்டே போயிடலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஊட்டிக்கு ஒரு ட்ரிப்பு போடும்போது கண்டிப்பாக இந்த உயிலாட்டியும் உங்கள் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி வருதோ இல்லையோ, இந்த பிளேஸ் உங்களுக்கு அவ்வளோ சீனிக்காக இருக்கும். கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. மேலே மெயின் ரோட்டில் இருந்து கீழே வாட்டர் ஃபால்ஸுக்கு வர்றதுக்கு 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகுது. மேலே மெயின் ரோட்டில் இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு பாதி waterfalls தான் தெரியும். அதே நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் ஸ்ட்ரெச்சர் தெரியும் பாருங்கள். சொல்ல வார்த்தையே இல்லை, வேறு லெவலில் இருந்துச்சு waterfalls. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் போட்டு வீடியோ பாருங்கள். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு வரணும் பிளான் பண்ணவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வர ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வாட்டர் ஃபால்ஸில் யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த பிளேஸு. கொஞ்சம் லேட்டானாலும் இங்கே க்ரௌடு வந்துடும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது இதுக்கு முன்னாடி uyilatti waterfalls வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர்த்துக்கு இந்த waterfalls தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த பிளேஸில் டைம் ஆக டைம் ஆக க்ரௌட் அப்படியே வர ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நான் சொன்னது தான், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க, தனியாக இந்த waterfalls என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வாட்டர் ஃபால்ஸில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேருந்து வெளியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது எனக்கு நெக்ஸ்ட் வீடியோவுக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். Thanks for வாட்சிங்.